Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. பொங்கலுக்கு வீட்டை எல்லாரும் நல்லா க்ளீன் பண்ணிட்டீங்க. நான் ரொம்பவே நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். தனி பெண்ணாக வீட்டை க்ளீன் பண்ணணும்னா ஏன பலம் வேணும். கண்டிப்பாக இந்த விளாகை வந்து மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த வேலையெல்லாம் ஓகே அப்படின்னு தோணுச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு, அவரைக்காய் பொரியல் சாப்பாடெல்லாம் செஞ்சு ஹஸ்பண்ட்க்கு வந்து சாப்பாடு போட்டேன். அவர் வந்து அரைக்குறையாக சாப்பிட்டு எழுந்து போயிட்டார். சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டு ஊற வச்சுட்டேன். குப்பையெல்லாம் ஒரு மூளைக்காக கூட்டி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரேடியாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து ஃபைனலாக குப்பையை வந்து வாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு பார்த்தாலும் சரி, உள்ளேயும் பார்த்தாலும் சரி, அங்கங்கே கொஞ்சம் ஒட்டனை இருக்குது. நியூ இயர்க்கு அடித்தது தான், இருந்தாலும் திரும்ப வந்துருச்சு. சரி ஒரேடியாக ஒட்டனையும் அடிச்சிடலான்னு பிளான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேட்டெல்லாம் துவைக்கணும். துணி பார்த்திங்கன்னா இங்கே மழை பெஞ்சதால் 4 நாள் துவைக்கல ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சேர்த்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வறண்டாலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒட்டனை. இதெல்லாம் தம்பியும் பாப்பாவையும் வச்சுட்டு இன்றைக்கி நான் பண்ணுறது காட்டி உண்மையாலே எனக்கு பைத்தியமே பிடிச்சிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி என்ன பண்ணுறது, கண்டிப்பாக பொங்கல்னா க்ளீன் பண்ணி தான் ஆகணும். நம்ம சோம்பேறிப்பட்டா வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மாடியை போய் பார்த்தா எப்படி தரை போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கான்ட்ராக்டில் நல்லா பணத்தை மட்டும் அதிகமாக வாங்கி வச்சுக்கிட்டு சொறி சொறியாக போட்டு வச்சுருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கூட்டி பார்த்தா இவ்வளோ மண் சிமெண்ட்டுமா வருது. சரின்னு சொல்லிட்டு அப்படியே தம்பியை வச்சுட்டு எப்படியோ மேனேஜ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக மாடியை நல்லா க்ளீன் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளிச்சிடலாம், ஏன்னா தைப்பொங்கல் அன்றைக்கி மேலேயே பொங்கல் வச்சுட்டு அழகாக கோலம் போடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தேன். ஏன்னா வாசல் தான் உங்களுக்கே தெரியும்ல. பாப்பால மம்மி நீ ரொம்ப கஷ்டப்படுற, நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சி செக்ஷன் பண்ணதால் கீழெல்லாம் உட்காந்து போயிருக்குன்னா கஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என் பொண்ணு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவாள். ஸோ அவள் வந்து கட்டில் கீழெல்லாம் அழகாக பெருக்கி கொடுத்தா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இடியாப்பம் செஞ்சுருந்தேன். பாலும் சர்க்கரையும் போட்டு பாப்பாக்கும் தம்பிக்கும் ஊட்டி விட்டுட்டேன். அங்கங்கே அப்படியே செல்லு பிடிச்சி ஒரு மாதிரி மண்ணு மண்ணாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டெய்லியுமே நான் க்ளீன் தான் பண்ணுறேன், இருந்தாலும் ஏன் இப்படிலாம் ஆச்சுன்னு எனக்கே தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிட்டேன். அரிசி மூட்டையை வந்து எடுத்து கொட்டணும். இந்த பாத்திரத்தை ஃபுல்லாக கழுவி நீட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். கிச்சனே ஆக மொத்தம் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணி எனக்கு உண்மையாக சொல்கிற செம்மையாக கழுத்து நரம்புலாம் வலிக்குது. சரி இருந்தாலும் தைரியமாக எல்லாத்தையும் நான் வந்து என்னால் முடியும்னு சொல்லி க்ளீன் பண்ணிட்டேன். பாத்திரத்தை வந்து அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போகும்போது வரும்போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கழுவி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இடு துணி துவைச்சி காய வச்சு எடுத்துகிட்டு வந்து போட்டேன். தம்பி வந்து தூங்கிட்டு இருந்தான். சரி இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடையும் துவைச்சாச்சு. மிஷினில் புழிய மட்டும்தான் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ், கையில் தான் துவைப்பேன். எதனாலனா எல்லாமே உச்சா துணியாக இருக்கும்ல. நான் இவன் கிட்ட சிப்ஸு கொடுத்தா எப்படி இறச்சி வச்சிருக்கான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். டெய்லியுமே இது நடக்கும். ஆனால் க்ளீன் பண்ணுற அன்னைக்கும் இது நடந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப இன்னும் ரெண்டு வேலை அதிகமாக இருக்குன்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னொரு ஈடு துணி எடுத்துகிட்டு போய் மேலே ஃபுல்லாக காய போட்டேன். அதுக்கப்புறம் மேட்டு பாய் எல்லாத்தையும் துவைச்சிட்டேன். அதுக்கப்புறம் அம்மா பால் காசும்போது பேச மாட்டாங்க, இருந்தாலும் அடுப்பு ஒன்று வாங்கி கொடுத்துருந்தாங்க. அந்த அடுப்பு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சாணி போட்டு மொழுவிடலாம், அதில் பொங்கல் வைக்கலான்னு ஒரு பிளான். பார்க்கலாம் பசங்க எப்படி ட்ரை பண்ணி விட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரொம்ப டயர்டாக இருந்துச்சா கொஞ்ச நேரம் அப்படியே நெல் பயிரை பார்க்கலான்னு பார்த்தா அடித்த மழையில் அப்படியே எல்லாம் சாஞ்சு போய் கிடக்கு.
அடே சோகமாக இருக்குது, நம்ம தான் சோகமாக இருக்கோம், என்னடா இது நெல் பயிரும் சோகமாக இருக்குன்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அரிசியை வழக்கம் போல் நம்ம தான் கொட்டணும். ஹஸ்பண்ட் கண்டிப்பாக எடுத்து கொட்டி கொடுக்க மாட்டார், நானே ட்ரம்மில் கொட்டிட்டேன். எல்லா பதத்தையும் வாரி போட்டு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி, இங்கெல்லாம் பூச்சி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், அங்கெல்லாம் அப்படியே நான் அழகாக வந்து எறும்பு சாக் பீஸ் போட்டு ஒரு வேஸ்ட்டான என்கிட்ட டோர் மேட் இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து அழகாக அங்கே போட்டு அடுக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஸ்லாப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணும், ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக எடுத்து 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 க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நீட்டாக எடுத்து அடுக்கி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்க்குறது கொஞ்சம் எனக்கே வந்து நல்லா அழகாக இருந்துச்சு. இருந்தாலும் இதுக்கு நடுவில் 4 வாட்டி 5 வாட்டி குழந்தைங்க அழுது சேட்டை பண்ணி என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கி எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்படியே எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்து உட்காந்துடக்கூடாது, நம்ம உட்காந்துட்டா உட்காந்துட தோணுமேன்னு சொல்லிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜுக்கு மேலேயும் க்ளீன் பண்ணி அங்கேருந்த கொஞ்சம் மெடிசனையும் எடுத்து அழகாக நீட் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சாமி பாத்திரம் கழுவலான்னு யோசித்தேன். ஆனால் ஃபைனலாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அழகாக ரெடி பண்ணிவிட்டு கேஸ் கழுவணுமே அப்படின்னு அப்போ தான் யோசனை வந்துச்சு. சரி ஓகே நம்ம கேஸ் வந்து கழுவி வச்சிடலாம், அப்போ தான் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து எப்பயுமே மெஹந்தி வீட்டில் செய்வேன். அந்த பாத்திரத்தில் தான் நான் வந்து கேஸ் கழுவுறதுக்கு ஒரு லிக்விட் வந்து நானே தயாரிப்பேன். ஸோ அதனால் வந்து என்ன ஆகும்னா அடிக்கடி வந்து அந்த ஹோல்ஸ் பர்னரில் ஹோல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை அடைக்காது, நல்லா சூப்பராக வந்து கேஸ் எரியும். ஸோ எலுமிச்சை பழம் போடுவேன். அதுக்கப்புறமா இது வந்து துணி சோடா மாவு ஃப்ரெண்ட்ஸ், துணி சோடா மாவு போடுவேன், கொஞ்சமாக வினிகர் போடுவேன். இதை நான் வந்து இந்த பாத்திரமும் க்ளீன் ஆகிடும், அதுக்கடுத்து நம்மளோட கேஸும் க்ளீன் ஆகிடும். கேஸ் கீழே பார்த்தீங்கன்னா அந்த சமையல் மேடையும் சூப்பராகவே க்ளீன் ஆகிடும். ஸோ எனக்கு வந்து இவ்வளோ பர்பஸ் இருக்கிறதால நான் இது மூணுத்தையும் கண்டிப்பாக வந்து கலந்து தான் பண்ணுவேன். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்பவே சூப்பராக சுத்தம் படுத்திடலாம். அப்படியே பொறுமையாக பண்ணிகிட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே பார்த்தா மணி 5, 5:30 ஆயிடுச்சு. காலையில் 5:10க்கு எழுந்தோம், சாயங்காலம் 5:30 ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப டயர்ட்னஸ் இருந்துச்சு. நடுவில் ஒரு காஃபி மட்டும் போட்டு குடித்தேன். சாப்பிட்டா தூக்கம் வந்துடும், வேலை செய்ய முடியாது சொல்லி இன்றைக்கி நான் மதியம் சாப்பாடே சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ க்ளீனிங்கும். ஸோ அப்போ லைட்டாக யோசித்தேன், மாமியாரோ அம்மாவோ இருந்திருந்தால் நமக்கு வந்து குழந்தைங்கள வச்சுப்பாங்க, வேலையெல்லாம் நம்ம வந்து டக்கு டக்குன்னு ஈஸியாக செஞ்சுருக்கலாமேன்னு லைட்டாக தோணுச்சு. சரி இருந்தாலும் மனசை தளர விடக்கூடாது, இல்லாதது நம்ம என்றைக்குமே யோசிக்கக்கூடாது, நம்மக்கிட்டே இருக்கிறத வச்சு நம்ம வந்து நம்மளால முடியும்னு நினைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணி அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு கேஸெல்லாம் அழகாக நீட்டாக தொடச்சி எடுத்துகிட்டு வந்து அழகாக சமையல் மேடையில் நான் வச்சுட்டேன். ஜிங்கையுமே கையோட வந்து கொஞ்சம் சுடு தண்ணி இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை எடுத்து ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜையும் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரிட்ஜு இப்போ தான் பார்க்குறதுக்கு கிச்சனே ஒரு அப்படியே பிரகாசமாக இருக்குது. அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, இன்னொரு ஷிஃப்ட் துணி எடுத்துகிட்டு வரலேன்னு வேக வேகமாக மேலே ஓடி போனால் இருட்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் கோவிலில் பார்த்தா லைட்லாம் போட்டு பந்தல்லாம் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பரவாயில்லப்பா அப்படின்னு நான் ரொம்ப ஜாலியாக பார்த்துட்டு இருந்தேன். சரி கண்டிப்பாக வந்து அப்புறம் மாடி படிக்கட்டு சேர்த்து கழுவிட்டு வந்தேன். அப்புறம் பார்த்தா தம்பி ஒரே அழுக, பாப்பாட்ட விட்டு போனல துணி எடுக்க செம்ம அழுக. அப்புறம் அவனை சமாதானப்படுத்தி அவனுக்கு பாலை கொடுத்து கொஞ்ச நேரம் தூக்கி வச்சுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வரண்டாவில் அந்த கிணறெல்லாம் க்ளீன் பண்ணேன். பாய். நீங்கள் எல்லாரும் க்ளீன் பண்ணிட்டீங்களான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Until then bye bye. MSLOVEPH சேனல்லேருந்து Surya advance happy Pongal friends. எல்லாரும் ஹாப்பியாக பொங்கலை கொண்டாடுங்க. ஸோ மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.